விமான பயணம் செய்து பணம் மோசடி - 3 முன்னாள் மற்றும் இந்நாள் மாநிலங்களவை உறுப்பினர் மீது சிபிஐ வழக்கு பதிவு. இந்திய எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கிச் சூடு - கண்டனம் தெரிவித்து நவாப் ஷெரீப்புக்கு மோடி கடிதம். மார்ச் மாதம் சூடானில் கடத்தப்பட்ட இந்திய என்ஜினியர் விடுவிப்பு. பா.ஜ.க தலைவர்கள் கொலை வழக்கில் குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த விவகாரம் - முசாஃபர் நகரில் 3 மருத்துவர்கள் கைது. 5வது நாளாக பியாஸ் ஆற்றில் இழுத்துச் செல்லப்பட்ட மாணவர்களின் உடலை மீட்கும் பணி - 17 பேரின் நிலை என்ன? பருவமழை குறைந்ததால் வறட்சி அபாயம் - வறட்சியை எதிர்கொள்ள தயார் - மத்திய விவசாயத்துறை அமைச்சர் தகவல். பிரதமர் நரேந்திர மோடி நாளை விமானம் தாங்கிய போர்க்கப்பல் விக்ரமாதித்யாவில் பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். தில்லியில் நிலவும் மின்வெட்டு மற்றும் குடிநீர் தட்டுப்பாடு - பாஜக அலுவலகம் முன்பு காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம். தில்லி தேசிய நெடுஞ்சாலையில் 1 லட்சம் கிலோமீட்டரில் 200 கோடி மரங்களை நட திட்டம் - மத்திய அரசு தகவல். ஆக்ராவில் லாரியுடன் கார் மோதல் - காரில் பயணித்த 4 பேர் பலி, 5 பேர் படுகாயம். திரிபுரா மாநிலத்தில் மலேரியா காய்ச்சலுக்கு 20 பேர் பலி, 400க்கும் அதிகமானோர் மலேரியாவில் பாதிப்பு. இராணுவ தளபதியுடன் நரேந்திர மோடி இன்று சந்திப்பு - பாதுகாப்பு நிலவரம் குறித்து ஆய்வு. மும்பை கடற்கரையில் பேரலைகளின் அபாயம் - கடற்கரைக்கு செல்ல தடை விதித்தது மும்பை மாநகராட்சி. சத்தீஸ்கரில் பிலாய் உருக்கு ஆலை வெடிவிபத்தில் பலியான 7 பேருக்கு இரங்கல் தெரிவித்தார் நரேந்திர மோடி. உத்தரப்பிரதேசத்தில் சிறுமியை பலாத்காரம் செய்த 5 பேர் கைது. அரசு செலவில் பிரேசில் பயணிக்க எதிர்ப்பு கிளம்பியதை அடுத்து கோவா எம்எல்ஏ சொந்த செலவில் பிரேசில் செல்ல திட்டம். மானிய விலை சிலிண்டர்களின் எண்ணிக்கையில் எவ்வித மாற்றமும் கிடையாது - மத்திய பெட்ரோலியத்துறை உறுதி. சிறையில் இருந்து வரும் யஸ்வந்த் சின்ஹா தவறி விழுந்து காயம் - மருத்துவமனையில் சிகிச்சை. வாஷிங்டன் அக்கார்டில் இந்தியா நிரந்தர இடம் பிடித்தது. இந்தியாவில் புகைப்பவர்கள் எண்ணிக்கை கொல்கத்தாவில் அதிகம் - கொல்கத்தாவில் 10ல் 9 பேர் புகைப்பதாக ஆய்வில் தகவல்.